தித்திக்கும் திருவாசகம், தித்திக்கும் திருவாசகம், தித்திக்கும் திருவாசகம், தித்திக்கும் திருவாசகம், திருவாசகம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாச சுவாமிகள் திருவடியே சரணம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சச்சிதானந்த சத்குரு பழனி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மிகச் சிறப்பான நன்னாள் இது. சர்க்குரு ஜோதி ஐக்கியமான புனர்பூச நட்சத்திரம். இது 131வது திருவாசகம் முற்றோதல். திருவாசகத்துக்கு ஒரு கால், ஒரு வாசகத்துக்கு ஒரு கால். அந்த வகையில காலங்காலமாக திருவாசகம் முற்றோதல் செய்யும் அந்த வாழையடியாலையாக வந்த அந்த மரபில் யாமும் திருவாசகம் ஓதி பலன் பெற வேண்டும். யாமோதிய திருவாசகத்தினால இங்கு சுற்றி இருக்கிற சகல ஜீவராசிகளும் சர்க்குருபடிவரத்துக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களும் அடியார்களும் மேலான நிலையை அடைய வேண்டும், எல்லா வளமும் நலம் பெற்று அடைய வேண்டும் என்ற விண்ணப்பத்தை சர்க்குரு பாதத்திலும் திருவருளையும் வேண்டி இந்த திருவாசக முற்றோதலை விண்ணப்பம் செய்து இதை துவங்கியுள்ளோம். எம்பெருமானது பெருங்கருணையும் சர்க்குரு பேராற்றலும் நம் உள்ளிருந்து நம்மளை வழிநடத்துவதாக என்று வேண்டிக் கொண்டு திருவாசகத்தை தொடங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். திருவாசகம் ஓதுவதற்கு முன்பாக குருவணக்கம். தெளிவே குருவின் திருமேனி காண்டல், தெளிவே குருவின் திருநாமம் செப்பல், தெளிவே குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவே குரு திரு உரு சிந்தித்தல் தாமே. குருவே சிவமென கூறினன் நந்தி. அந்த வகையில் திருவருள் வேண்டி குருவருளை பாதம் பணியே இந்த திருவாசக முற்றோதல் சிவபெருமானை போற்றி பரவும் திருவாசகம். குருதான் சிவம், சிவம்தான் குரு. அந்த வகையில் திருவாசகம் பார்த்தாலும் படித்தாலும் பக்க நின்று கேட்டாலும் அத்தனைக்கும் சித்திக்கும் அடிக்கரும்பு என்று வள்ளல் பெருமான் சென்ற நூற்றாண்டில் சொல்லிவிட்டு சென்ற அந்த கூற்றுக்கு இணங்க இந்த திருவாசகத்தை பாடும்படியாக ஓதுமடியார்களும் இதை கேட்கும் சகல அடியார் பெருமக்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று மேலான நிலை அடைய வேண்டும் என்று விண்ணப்பத்தை குருவின் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து திருவருள் வேண்டி இந்த திருவாசகத்தை துவங்குள்ளோம். திருவாசகம் துவங்கும் முன்பாக நால்வர் துதி. புளியகோன் வெப்பொழித்த புகலியகோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தில்லை வாழந்தனரை முதலாக சீர்படுத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையார் பதம் போற்றி, கொல்லையதிர் புராணக்கதை உலகறிய விரித்திருத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் பதம் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுகின்ற மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார் கரும்புரிந்தார் போற்றி, ஈராண்ட கடம்புநேர் மறைஞான சம்பந்தர் மதத்தால் போற்றி, ஈராண்ட தில்லை நகர் உமாபதியார் சம்பதும திருத்தால் போற்றி போற்றி. திருவாசகம் போதும் பாக மூத்த பிள்ளையார் வழிபாடு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் ஏத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். இளைய பெருமாள் வழிபாடு. நங்கடமனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலாம் தங்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முறையாக போதவுள்ளோம். இந்த திருவாசகத்தின் முழு பலனும் அடியார் பெருமக்களுக்கும் எல்லா சகல ஜீவராசிக்கும் சென்றடைய வேண்டும் என்று எங்கள் பாதார விண்ணத்தை விண்ணப்பம் செய்து தொடங்குவோம். திருவாசகத்தை தொடங்கும் முன்பாக திருவாசகத்தின் நூற்சிறப்பு. தொல்லை இரும்பிரமி சூழும் தலை நீக்கி அல்லை இருப்பி ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெம்போன் திருவாசகம் என்னோ சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. மாணிக்கவாசக சுவாமிகள் திருவடிகளே, அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வேதவருண கண்பருளானின் குலமணியே தகவே.
சிவா சுவாமிகள் திருவடிகளே.
தாளத்தை நிறுத்துங்கம்மா, தாளத்தை நிறுத்துங்க, மைக்கு வேறு மாதிரி எடுக்கு.
எங்கள் நாயகனை என்னுயிர் தலைவா வேலமதுரனே மகிழ்க. தங்க நாயகனை கற்பக காமன் தனனுடல் தளரென விரிக.
காதல் செய்யும் அடியார் மனமின்று கழித்திடுமாகாதே. அடியானை நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தன எய்துவதாகாதே. என்னையுடை பெருமான் அருளீசன் எழுந்தருளப் பெறிலே. பொன்னு எழும் திருமேனி வெந்நீரே பொழிந்திடுமாகாதே. நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன்னருள் கேட்டேன் உஞ்சே நான் முகையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு. ஆர் பெறுவார்.